அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஆலயத்திற்கு போய் மூலவரை தரிசனம் செய்யும் போது கண்ணை மூடி நாம் இறை தரிசனம் செய்கின்றோம் அல்லவா, அதில் என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறதத்தான் இந்த பதிவில் ரொம்ப சுருக்கமாக பார்க்குறோம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்கங்க நண்பர்களே, அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். பொதுவாக இறை தரிசனம் மனசுக்குள்ளே பண்ணும்போது கண்ணை மூடி தரிசனம் பண்ணலாம். ஆனால் ஆலயத்துக்கு போகிறோம், அங்கே மூலவரை தரிசனம் செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம இந்த கண்ணை மூடி வேண்டுகின்றோம் அல்லவா, அந்த தவறை வந்து செஞ்சிடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த பதிவு. பொதுவாக நம்ம ஒரு ஆலயத்துக்கு போகிறோம், ரொம்ப தூரத்தில் இருக்க ஆலயத்துக்கு போகிறோம், ரொம்ப நேரம் காத்திருக்கோம். காத்திருந்ததுக்கப்புறம் அப்படியே கிட்டத்தில் மூலவர்கிட்ட போனோமே டப்புன்னு கண்ணை மூடிடுவோம். அங்கே தீபாராதனை நடந்துகிட்டு இருக்கோம், அதை பார்க்காம கண்ணை மூடி அப்பா எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கோ, என்ன நல்லா வச்சுக்கோ, கார் வாங்கணும், வீடு வாங்கணும், என்ன வேண்டுதலை வைக்கிறதுனே தெரியாமல் அங்கே போய் அடுக்கடுக்காக வச்சுக்கிட்டு இருப்போம். அந்த தப்பை எப்போவுமே பண்ணாதீங்க. தீபாராதனை பார்க்கும்போது அவங்க வந்து அந்த மூலவரோட அங்கங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நமக்கு காண்பிப்பார்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தத்துவம் சார்ந்தது. அந்த பாத தரிசனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே காண வேண்டிய தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ மற்ற அங்கங்கள் எல்லாம் காட்டும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு அவயங்களாக நாம் பார்க்க வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் பிறகு ஒரு பெரிய விஷயம் சொல்லப்படும், தத்துவம் சொல்லப்படும். அதை உணர்ந்து அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம். ஆனால் பண்ணக்கூடாத தப்பு அப்படின்னா அந்த இடத்துல போய் கண்ணை மூடி நிற்கிறது. அப்போ எப்பையெல்லாம் வழிபாட்டின் போது கண்ணை மூடி நிற்கலாம் அப்படின்னா, ஆலயங்களுக்கு போனால் எக்காரணத்தை கொண்டும் கண்ணை மூடி அந்த தரிசனம் பார்க்காம மூலவருக்கு முன்னாடி நிற்கக்கூடாது. நல்லா பார்த்துக்கலாம். அப்புறம் அந்த சைடு ஓரமாக வருவோம் இல்லையா, தரிசனத்தை முடிச்சுட்டு ஆலயத்தில் ஒரு இடத்துல அமருங்கள். அமர்ந்து கண்ணை மூடுங்கள். கண்ணை மூடி நம்ம என்ன தரிசனம் பார்த்தோம் அப்படிங்கிறத அசை போடும் வகையிலே புருவ நெற்றியிலே கொண்டு வந்து நிறுத்துங்கள். அது ஞாபகப்படுத்துதல் அப்படின்ட்டு பெயர். மீண்டும் மீண்டும் நம்ம அதை வந்து ஞாபகப்படுத்துகிறோம். பாத தரிசனம் பார்த்தோம், முகத்தோட அழகை பார்த்தோம், அவைய கை பார்த்தோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம மீண்டும் மீண்டும் அதை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் வலுப்பெறும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து மனதார நீங்கள் வேண்டுதலை வச்சுக்கலாம். அதுக்கு பக்க அதுக்கு பதிலாக கோவிலில் போய் சுவாமியை பார்த்து ரசிக்கணும், அந்த அழகை ரசிக்கணும். அந்த நேரத்தில் வேண்டுதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா மனக்கண்ணில் வேற ஓடும், புறக்கண்ணில் நம்மளால் பார்க்குறத உள்ளே கொண்டு போக முடியாது. அதனால தான் சில ஆலயங்களுக்கு திருப்பதி இங்கெல்லாம் போனால் சுவாமியை பார்த்த மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. காரணம் என்னென்னா நம்ம சுவாமியை பார்க்கறதே இல்லை, கண் மட்டும் சுவாமியை பார்க்கும். ஆனால் நமது அறிவு கண்ணில் நின்று அந்த அனுபவத்தை பெறாது. மாறாக அந்த அறிவு எங்கே போயிடுது அப்படின்னா வேண்டுதலுக்கு போயிடும். எனக்கு இது வேணும் அது வேணும்னு. அப்போ அறிவு ஒரு விஷயத்தை அனுபவப்படாமல் அதை மனதிலே நிலைநிறுத்த முடியாது. அப்போ நீங்கள் திருப்பதிக்கு பெருமாளை பார்க்க போனாலும் சரி, பழனியில முருகப்பெருமானை பார்க்க போனாலும் சரி, அண்ணாமலையாரை திருவண்ணாமலையில் தரிசிக்க போனாலும் சரி, தில்லையில் நடராஜ பெருமானை தரிசிக்க போனாலும் சரி, வேண்டுதல் எதுவும் இல்லாமல் உங்கள் பார்வையிலே அறிவை நிறுத்தி அந்த அறிவு அனுபவம் பெறும் வகையிலே நம்ம அப்படியே ரசித்து பார்க்கிறோம் அப்படின்னா அந்த உருவம் அப்படிங்கிறது நம்ம மனசுல அப்படியே நிலை பெற்று இருக்கும். அந்த ரகசியத்தை தான் நம்ம முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால அந்த இடத்துல போய் நீங்க எதுவும் வேண்ட வேண்டாம், வேண்டத்தக்கது அறிவோயினி அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்னவெல்லாம் வேணுமோ அது இறைவனுக்கு தெரியும். நம்ம போய் அந்த இடத்துல கண்குளிர பார்த்து ரொம்ப மனமகிழ்ச்சியா வந்துட்டு ஓரமா வந்து அமர்ந்து தியானித்திருங்கள். இப்போ நம்ம ஜபம் செய்கிறோம், தியானம் செய்கிறோன்னா கண்ணை மூடலாம். ஆக்ஞா சக்கரத்தில் அல்லது புருவ நெற்றியில வந்துட்டு இறைவனுடைய அந்த வடிவத்தை நிறுத்தி நீங்கள் ஜபம் செய்கிறீங்கன்னா அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சுவாமி கும்பிடும்போது எக்காரணத்தை கொண்டும் கண்ணை மூடி விடாதீர்கள். ஏன்னா அவ்வளோ தூரம் போய் வரவாங்க போயிட்டு நம்ம தூங்குறதுக்கு ஈடானதாயிடும். சுவாமி வந்ததுக்கப்புறம் தட்டி தட்டி எழுப்புனாலும் நம்மளால் எந்திரிக்க முடியாத நிலையாயிடும். அது பெரிய துரதிருஷ்டம் ஆயிடும் நண்பர்களே. யோசிச்சு பாருங்க. சரி அப்படின்னு பட்டுச்சுன்னா இனிமேல் எந்த ஆலயத்திலையும் போய் தீபாராதனை காட்டுறப்ப கண்ணை மூடிடாதீங்க. அப்போ மூடும் போதெல்லாம் இந்த பதிவை ஞாபகம் வச்சுங்க. மூட வேண்டாம், மூட வேண்டாம். அந்த இடத்துல எதுவும் வேண்டவும் வேண்டாதீங்க. அப்படியே ரசிக்கணும். அந்த கண்களிலே ஒளியாக அறிவு அந்த இடத்துல இருந்து அதை அனுபவமாக்கணும். அப்பதான் அந்த உருவம் அப்படியே மனசுல நிலைச்சிருக்கும். அது பெரிய பெரிய மாற்றங்களை நமது நம் மனதுக்குள் கொண்டு வரும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. சரின்னு பட்டா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.